நடிகர் சூர்யா நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்கிறோம், இவர் வெறும் நடிகர் சூர்யா மட்டும் இல்லை, சினிமாவில் மட்டும் ஒரு ஹீரோ கிடையாது, பொது வாழ்க்கையிலும் இவர் வந்து ஒரு ஹீரோ அப்படின்னு தான். ஏன்னா அதற்கு மிக உயிர்ப்பான உதாரணம் அப்படின்னா அகரம் ஃபவுண்டேஷனை சொல்லலாம். அந்த நிறுவனத்தின் மூலம், அந்த நிறுவனத்தை ஒன்றிணைக்கிறது மூலம் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ஏழை எளிய மாணவர்களுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கார் கல்வியின் மூலம். ஸோ அவங்க எல்லாருமே நல்ல விதமாக தான் இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இயற்கை பேரிடர் மூலம் வந்து இந்தியா முழுக்க எத்தனையோ மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்கெல்லாம் முதல் ஆளாக ஓடி வந்து உதவுவது நம்ம சூர்யா அவர்களும் karthi அவர்களும் தான். குறிப்பாக இப்போது கேரள மாநிலம் வயநாட்டில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த அடுத்தடுத்து கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பதுக்கும் அதிகமானோர் வந்து உயிரிழந்துட்டாங்க. ஸோ இந்த சோகத்தால் நாடே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பரிதவிப்போடு இருக்குது. இப்போது வெற்றிகரமாக மீட்பு பணிகள் வந்து பல சிரமங்களுக்கிடையே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் சூர்யா, அவருடைய தம்பி karthi, சூர்யாவின் மனைவி நடிகை jyotika, இவங்க எல்லாரும் சேர்ந்து கேரள முதல்வர் நிவாரண நிதிக்காக ரூபாய் ஐம்பது லட்சத்தை கொடுத்துருக்காங்க. கேரள நிலச்சரிவில் உயிரிழந்த குடும்பத்துக்கு இவங்க ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுக்காங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூர்யாவோட இந்த உதவும் மனப்பான்மை தான் அவரை வந்து இன்னும் ரசிகர்களிடம் ஒரு நிஜமான மாஸ் ஹீரோவா, மக்களின் மனதை கவர்ந்த ஒரு ஹீரோவா இப்போவும் வச்சிருக்குது. ஸோ சூர்யாவோட இந்த அறப்பணி நிச்சயமாக தொடரணும் அப்படிங்கிறதா ஒவ்வொரு ரசிகனோட மக்களோட விருப்பமாக இருக்குது. நிச்சயமாக இந்த வயநாடு நிலச்சரிவு பிரச்சனையில் அவர் வந்து ஐம்பது லட்சத்தை கொடுத்தது வந்து சாதாரணமாக கடந்து போக முடியாது. ஸோ நிச்சயமாக வந்து பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம். இந்த நேரத்தில் பல நடிகர்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான உதவிகளை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. சூர்யாவோட இந்த உதவியும் நிச்சயமாக நம்ம பாராட்டக்கூடிய உதவி தான்.